அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், உப்பை ஏன் கடனா கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, நாம உப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீருது அப்படின்றதும் பார்க்க போறோம். உப்பை வந்து யாரும் சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அது மகாலட்சுமியோட இன்னொரு அம்சம் கூட சொல்லலாம். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளும் கூட. வாங்க நாம இப்ப வீடியோக்குள்ள போலாம். மகாலட்சுமி வாசம் செய்யும் இடங்கள் என குறிப்பிடும் பொருட்களில் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய பொருட்களிலும் உப்பிற்கு முக்கியமான இடம் உண்டு. உப்பிற்கு தீய சக்திகளை விரட்டி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை அதிகம் உண்டு என அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக உப்பினை சிந்தக்கூடாது, உப்பு காலில் படக்கூடாது, உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது என வீடுகளில் சொல்வதுண்டு. உப்பினை இரவல் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. அதேபோல் கிரக பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் செய்யும் போதும் சரி, வீட்டில் திருஷ்டி கழிப்பதாக இருந்தாலும் சரி, கோவிலில் நேர்த்தி கடன் செலுத்துவதாக இருந்தாலும் சரி, உப்பினை முக்கிய பொருளாக பயன்படுத்துவார்கள். இந்துக்களின் நம்பிக்கைப்படி உப்பு மங்களகரமான பொருளாக பார்க்கப்படுகிறது. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றியவள் என்பதால் அதே கடலில் தோன்றும் உப்பும் சங்கும் மகாலட்சுமியின் அம்சமாக கருதி வணங்கப்படுகிறது. ஒரு வீடு செல்வ செழிப்புடன் இருக்க மகாலட்சுமியின் அருள் வேண்டும். அதனால்தான் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக கிரக பிரவேசத்தின் போது உப்பு வாங்கி கொடுக்கப்படுகிறார்கள். மகாலட்சுமியின் அம்சமான உப்பினை இரவலாக கொடுத்தால் வீட்டில் உள்ள லட்சுமி கடாட்சம் போய்விடும் என்ற நம்பிக்கை காரணமாகவே உப்பினை கடனாக கொடுக்கக்கூடாது என சொல்வதுண்டு. உப்பிற்கு எதிர்மறை சக்தியை அழித்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. அதனால்தான் வீட்டில் கண் திருஷ்டி, தீய சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் ஒரு பாத்திரத்தில் உப்பு கலந்த நீரை வீட்டில் 3 நாட்கள் வைத்திருந்து பிறகு கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும். பரு அம்மை போன்ற நோய்கள் ஏற்பட்டவர்கள் அம்மன் கோவில்களில் உப்பு வாங்கி காணிக்கையாக செலுத்துவது வழக்கம் உண்டு. இதேபோல் எதிரிகளால் அதிக தொல்லைகளை அனுபவிப்பவர்கள் உப்பும் மிளகும் கலந்து பலிபீடத்தின் மீது போடுவார்கள். இவ்வாறு செய்வதால் எதிரிகள் பலம் இழந்து போவார்கள் என்பது நம்பிக்கை உண்டு. இதேபோல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் இரு கைகளிலும் கல்லுப்பை வைத்துக்கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து ஆதிசங்கரர் அருளிய சௌபாக்கிய மந்திரத்தை 16 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி 48 நாட்கள் தொடர்ந்து செய்து அந்த உப்பை சேகரித்து வைக்க வேண்டும். 48 நாட்களுக்கு பிறகு மொத்த உப்பினையும் ஓடும் நீரில் கரைத்து விட வேண்டும். நீர்நிலைகளில் கரைக்க வாய்ப்புகள் இல்லாதவர்கள் மரத்தின் அடிப்பகுதியில் இந்த உப்பினை கரைத்து விடலாம். இவ்வாறு செய்வதால் தண்ணீரில் உப்பு கரைவதைப் போல் நம் கஷ்டங்களும் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாது செல்வ வளமும் பெருகும். மகாலட்சுமியின் அருள் வேண்டி உப்பினை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைக்கு வடமொழியில் லவணம் என்று சொல்வார்கள். பிரம்ம முகூர்த்த வேளையிலே இந்த லவண பூஜையை செய்ய வேண்டும். உப்பினை கையில் ஏந்தி கொண்டு சூரியனை பார்த்து வணங்க வேண்டும். அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி சூரியனை வணங்கி இதனால் நோய்கள் கஷ்டங்கள் இல்லாத ஒளிமயமான வாழ்க்கை அமையும் என்பதும் நம்பிக்கை. அதே போல அதிகாலையில் கையில் உப்பினை வைத்துக்கொண்டு என்ன வேண்டுதலோ அதை நினைத்து 10 நிமிடங்கள் மனதிற்குள் அல்லது வாய்விட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிறைவேறி விட்டதாகவோ அல்லது கண்டிப்பாக விரைவில் நிறைவேறி விடும் என நினைத்து தியானம் செய்ய வேண்டும். பிறகு அந்த உப்பினை நீரில் கரைத்து விட வேண்டும். இவ்வாறு முழு நம்பிக்கையுடன் செய்தால் நமது வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை உண்டு.